அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 256. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 14/09/2024 சனி. நெட்டுனோ என்ற இடத்தில் ஒரு வீட்டில் 3 பெண்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவர் சகோதரர்கள் மீதும் புனித பிரான்சிஸ் மீதும் பக்தி பற்றுதல் கொண்டிருந்தாள். ஒரு முறை ஒரு கொடூரமான சூறைக்காற்று வீசி வீட்டை உலுக்கி இடித்து தள்ளி அவர்களுள் இருவரை நசுக்கி கொன்று புதைத்தது. பேறு பெற்ற பிரான்சிஸ் அவர்களின் அமைதியான வேண்டுதல் பொருட்டு அங்கு வந்து தன் மீது பக்தி பற்றுதல் கொண்டவர்களுக்கு எத்தீங்கும் நிகழாதிருக்க செய்தார். அவள் பற்றி கொண்டிருந்த சுவர் அவளுடைய உயரத்திற்கு அப்படியே எந்தவித பாதிப்புமின்றி இருந்தது. அதன் மீது விழுந்த விட்டம் ஒன்று விழுந்து கொண்டிருந்தது. இடிப்பாடுகளின் பளுவை தாங்கும் வண்ணம் நின்றது. இடிந்து விழும் சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கமுள்ள மக்கள் விரைந்தோடி வந்தனர். இறந்து போன இருவருக்காகவும் மிகுந்த கண்ணீர் வடிக்கப்பட்டது. ஆனால் தப்பித்து கொண்ட சகோதரர்களிடம் பயபக்தி கொண்டவளுக்காக புனித பிரான்சிஸுக்கு நன்றி தெரிவித்தனர். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. மறந்தான் வழிமுதல் வந்திலன் ஈசன், அறந்தான் அறியும் அளவு அறியாரே. திருமந்திரம் 256. கடவுளை தேடி அங்கும் இங்குமாக அலைகிறவர்களே, கடவுளை தேடி இங்கும் அங்குமாக அலைகிறவர்களே, மரத்தை வலிமையை வழியாக கொண்டவர்கள், மரத்தை வலிமை வழியாய், மரத்தை வலிமையை வழியாக கொண்டவர்கள் எங்கு தேடினாலும் கடவுள் சிக்குவதில்லை. மரத்தை வலிமையை வழியாக கொண்டவர்கள் எங்கு தேடினாலும் கடவுள் சிக்குவதில்லை. ஆனால் அறத்தை வழியாக கொண்டவர்களோ அவனை தேட வேண்டியது இல்லை. அறத்தின் வாசனை பிடித்து கொண்டு அவனே உங்களிடம் வந்து விடுவான். உங்களை தனது பொன்னுலகத்துக்கும் கொண்டு போவான். இதை அறிய மாட்டாமல் அலைகிறீர்களே என்று வருந்துகிறார். இறைவனின் பொன்னுலகம் ஏற்றம் இரக்கம் இல்லாத பொன்னுலகம், சமத்துவ பொன்னுலகம். சமத்துவத்தை அடைய வேண்டுகிறவர்கள் அறம் செய்க என்பதுதான் அசிசியாளர்களின் அறம். இறைவனின் பொன்னுலகம் உட்டோப்பியா இல்லையா என்றால் நல்லது, அதற்கு விடை இல்லை. கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நாளை சந்திப்போமா?